அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு வெப்பநிலை உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டலங்களில் கீழடுக்கில் காற்று திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று முதல் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதியில் வறண்ட வானிலையே காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முதல் மே மாதம் ஒன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய மே மாதம் இரண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். ஆனால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் குறிப்பாக இயல்பு நிலை மாற்றம் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டனர். இயல்பு நிலை காரணமாக தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸாக உயரக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் மாவட்ட வாரியாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடிய மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்கள் கண்டிப்பாக வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தமிழகத்தில் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு கூடுதலாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.